12 31 வழக்கு இன்றைக்கு போடப்பட்டது. நாங்கள் வந்து நீதிமன்றத்தை மேல் முறை நீதிமன்றத்தை அவமதிக்கிறது எல்லாம் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள். ஆனால் என்ன காரணம் உங்களுக்கு சொன்னான், இது இதை வந்து அக்செப்ட் பண்றதா இருந்தால் தங்களுக்கு 40 கோடிக்கு மேல செலவாகுமாம். அரசாங்க சனத்தின் காசு செலவழிக்கிறதுக்கு அரசாங்கம் தயார் இல்லையாம். அதாவது தேர்தல் திணைக்களத்தை நலன் கருதி எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணிவிட்டாங்க.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
ஓ, இது ரிஜெக்ட் பண்ணினது உண்மை. ஆனால் நாங்கள் நீதிமன்றத்தை குற்றம் சாட்டி மாதிரியோ அதே மாதிரி ஒன்றும் போட வேண்டாம். நீதிமன்ற தீர்ப்பு எங்களுக்கு தந்தபடியா.
இல்லை, தீர்ப்பை யாருமே விமர்சனம் செய்ய இயலாது. இது நாங்கள் வந்து செய்தியாக கடத்தி விடுறோம்.
ஓ, இப்போ நீதிமன்றம் எங்களுக்கு தீர்ப்பு தந்தபடியாக எங்களுக்கு தெளிவாயிட்டுது. அப்போ நாங்கள் வந்து என்னென்னு சொன்னால் பருத்தித்துறை, பூநகரி, மற்றது துணுக்க, பாண்டியங்குளம், மற்றது திருகோணமலையில் உப்பதி, உச்சவரி, மட்டக்களப்பில் மண்முனை பெற்ற களுவாஞ்சிக்குடி பிரதேச சபைக்கு வந்து நாங்கள் இறங்கி வேலை செய்ய போகிறோம். மிச்ச இடமெல்லாம் அதில் மதிப்புக்குரிய என்னென்னு சொன்னால் விரும்பியோ விரும்பாமலோ எங்களோட இருப்பையும் எங்களோட உள்ளூராட்சி மன்றங்களை எங்களோட தமிழர் கையில் தக்க வைக்கிறதுக்காக மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சிக்கு முழு ஆதரவு.
ஓகே, இப்போ நீதிமன்றம் வழங்கிய சாராம்சம், அதாவது உங்களோட வழக்கின் தீர்ப்பின் சாராம்சத்தில் என்ன முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கு, ஏன் இந்த வழக்கை வந்து என்ன சொல்ற தள்ளுபடி செஞ்சாங்கன்னு தெளிவுபடுத்தியிருக்காங்களா?
ஓ, அதாவது என்னன்னு சொல்ற தமிழ்ல சொல்றேன்னு சொன்னா, இனி திரும்ப தேர்தல் ஆணையம் திரும்ப எங்களை அடிச்சிட்டு இதில் செய்ய போனால் 42 மில்லியன் செலவாகும். அப்ப அந்த செலவை அந்த மக்களின் காசை வீணடிக்க அரசாங்கம் விரும்ப இல்லை.
சரி,
அதான் ரீசன் சொல்லி.
Okay okay. நீங்கள் திருப்பி உங்களுடைய சாவகச்சேரி பிரதேசத்துக்கு எப்போ கொழும்புலேருந்து வாரீங்க?
நாங்கள் இப்போ வெளிக்கிட்டோம். வெளிக்கிட்டு இப்போ நாங்கள் வந்து கொச்சிகளை தாண்டிட்டோம்.
உங்களுடைய ஆதரவு வந்து எம்பி கௌரவ கஜேந்திரகுமார் அவர்களுக்கு உங்களுடைய தலைவர், கட்சியின் தலைவர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தார் முகநூல் பகுதியில்.
ஓ, அது இப்போ நாங்கள் உறுதிப்படுத்தியோம். ஓ, இது வந்து நாங்கள் நீங்கள் இப்போ வந்து கூப்பிடுவோம். சரி, ஒவ்வொரு நாளும் எங்கள் ஆதரவை தெரிஞ்சு கொண்டிருப்பேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றியா.